என் பெயர் கவி. வீட்டில் நான், அம்மா, அப்பா ஆகியோர் இருந்தோம். ஒரு நாள் திடீரென என் அத்தை பையனுக்கு விபத்து ஏற்பட்டுவிட்டதாக போன் வந்தது. அதனால் அம்மாவும் அப்பாவும் உடனடியாக புறப்பட்டனர். எனக்கு தேர்வுகள் வரவிருந்ததால் நான் போகவில்லை. வீட்டில் நான் தனியாக இருந்தேன். அன்று வானிலையும் வித்தியாசமாக இருந்தது. விட்டு விட்டு மழை பெய்தது. இடி மின்னியது. கொஞ்சம் வினோதமான வானிலையாக இருந்தது. ஆனாலும் ஒரு இரவு தானே, நான் சமாளித்துக் கொள்வேன் என்று எனக்கு நானே ஆறுதல் சொல்லிக் கொண்டேன். இரவு பதினோரு மணி ஆகியிருந்தது. நான் இன்னும் படிக்க வேண்டியிருந்தது. சரி, ஒரு டீ போட்டு குடிக்கலாம் என்று நினைத்தேன். நான் சமையலறை நோக்கி செல்ல ஆரம்பித்த போது திடீரென கார் பிரேக் போடும் சத்தம் பலமாக கேட்டது மற்றும் பிறகு ஒரு அலறல் சத்தம் கேட்டது. முதலில் நான் சற்று பயந்து விட்டேன். பின்னர் நான் கதவை திறந்தபோது முன்னால் ஒரு இளைஞன் காயமடைந்து இரத்தத்தில் நனைந்து மயக்கமடைந்து கிடந்தான். நான் அங்கும் இங்கும் பார்த்தேன், ஒருவேளை யாராவது தென்படுவார்களோ என்று. ஆனால் அவனுக்கு உதவ அங்கு யாரும் இல்லை. நான் வீட்டின் உள்ளே சென்று விட்டால் அந்த இளைஞன் இறக்கவும் நேரிடலாம். சிறிது நேரம் யோசித்த பிறகு நான் அவனை தூக்க முடிவு செய்தேன். அப்போது எதிரே இருந்த வீட்டிலிருந்து வினோத் வெளியே வந்தான். அடே வினோத், யாரோ இவனை காரில் இடித்துவிட்டு போய்விட்டார்கள் பார், நிறைய ரத்தம் போகிறது, கொஞ்சம் உதவு, இவனை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லலாம் என்றேன். அதற்கு வினோத் சொன்னான், கவியக்கா, இது விபத்து வழக்கு, நான் எந்த சிக்கலிலும் மாட்ட விரும்பவில்லை, நீங்களும் உள்ளே போங்கள் என்று வினோத் சொன்னான். டே வினோத், குறைந்தபட்சம் இவனை தூக்குங்கள், நான் முதல் உதவி கொடுக்கிறேன், மேலும் பக்கத்தில் ஏதேனும் மொபைல் போன் இருக்கிறதா என்று பாருங்கள் என்றேன். வினோத் அங்கு இங்கும் பார்த்தான். சிறிது தூரத்தில் ஒரு மொபைல் கிடந்தது. அதை எடுத்து என்னிடம் கொடுத்தான். பிறகு நாங்கள் இருவரும் உதவியளித்து அந்த இளைஞனை என் வீட்டிற்குள்ளே அழைத்து வந்து சோஃபாவில் கிடத்தினோம். அதன் பிறகு வினோத் சென்று விட்டான். நான் அவனுக்கு அடிபட்ட இடத்தில் கட்டு போட்டேன். பிறகு அவன் நடுங்குவதை பார்த்தேன். நான் என் அப்பாவின் துணிகளை எடுத்து வந்து நீங்கள் துணிகளை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொன்னேன். ஆனால் அவனோ மயக்கத்தில் இருந்தான். பிறகு சிரித்து தயக்கத்துடன் நானே அவனது துணிகளை மாற்ற நினைத்தேன். ஆனால் எனக்கு தயக்கமாக இருந்தது. ஆனால் அவனது துணிகளை நான் மாற்றவில்லை என்றால் காயத்துடன் அவனுக்கு காய்ச்சல் வரலாம். ஓ ரீட்டா என்று அந்த அந்நிய இளைஞன் திடீரென முணுமுணுத்தான். திடீரென்று மயக்கத்தில் இருந்த அந்த அந்நிய இளைஞன் என் கையை பிடித்து இழுத்து கொண்டான். ஒரு கணம் நான் பயந்து விட்டேன். பிறகு நான் கையை விடுங்கள் என்று சொன்னேன். ஆனால் அவனோ மயக்கத்தில் இருந்தான். மெல்ல மெல்ல அவனது நிலைமை மோசமாகி வந்தது. இப்போது எனக்கு பயம் அதிகரிக்க தொடங்கியது. இவனுக்கு ஏதேனும் ஆகிவிட்டால் என்ன செய்வது? இவனை வீட்டிற்கு அழைத்து வந்த நான் ஒரு பைத்தியம். வினோத் வேண்டாம் என்று சொல்லியும் நான் கேட்கவில்லை. ஆனால் கூட்டி வராவிட்டால் அவன் இறந்திருப்பான். கட்டு போட்டுவிட்டு வீட்டிற்கு அனுப்பிவிடலாம் என்று நினைத்தேன். ஆனால் இப்போது என்ன செய்வது? அப்போது திடீரென பலமாக இடி மின்னியது. அவன் மயக்கத்தில் இருந்தபோது பயத்தில் என் கையை பலமாக இழுத்தான். நான் அவன் அருகில் விழுந்தேன். அதன் பிறகு இருண்டு விட்டது. இதை நான் கற்பனை செய்து கூட பார்க்கவில்லை.
விடிய போகிறது. அவனது நிலைமை மோசமாகி கொண்டிருந்தது. நான் ஆம்புலன்ஸை அழைத்து அவனை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். சிகிச்சை அளித்த பிறகு அந்த இளைஞன் சுயநினைவு பெற்ற போது நான் தான் அவனை கூட்டி வந்தேன் என்று மருத்துவர் அவனிடம் கூறினார். அப்போது அந்த இளைஞன், கவி மேடம், உங்களுக்கு நன்றி சொல்வது மிக சிறிய விஷயம். நான் உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும் என்று எனக்கு தெரியவில்லை என்றான். நான் வேண்டாம், நீங்கள் சீக்கிரம் குணமடையுங்கள் என்றேன். அவன், என் பெயர் ஆதி, நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். நேற்று என் கார் பழுதாகிவிட்டது. நான் ஒரு மெக்கானிக்கை தேடி என் காரை விட்டு வெளியே வந்தேன். அப்போது ஒரு கார் என் மீது மோதிவிட்டு போய்விட்டது. அதன் பிறகுதான் என் கண்கள் இங்கே திறந்தன. நீங்கள் என் உயிரை காப்பாற்றினீர்கள். உங்களுக்கு மிக்க நன்றி. இல்லையென்றால் ரீட்டா எனக்காக காத்திருக்க வேண்டியிருக்கும் என்றான். ஆதி, உங்களுக்கு இரவில் நடந்தது எதுவும் நினைவில்லையா என்று நான் கேட்டேன். என்ன சொல்கிறீர்கள், எந்த விஷயம் என்று ஆதி கேட்டான். இல்லை, நான் அவனை மோதியவனை கேட்கிறேன். யார் உங்களை மோதியது என்று உண்மையை மறைத்தேன். இல்லை கவி மேடம், எனக்கு எதுவும் நினைவில் வரவில்லை என்று யோசித்துவிட்டு ஆதி சொன்னான். ஆம், உங்களுக்கு கஷ்டம் இல்லை என்றால் தயவு செய்து என் மனைவிக்கு போன் செய்யுங்கள், அவள் கவலைப்படுவாள் என்றான். இப்போது எனக்கு என் சுற்றுப்புறம் எல்லாம் இருட்டாக தெரிந்தது. சீச்சி, நான் இப்படி அவசரப்பட்டு என்ன செய்துவிட்டேன்? ஆதியை பொறுத்தவரை அவன் நிரபராதி மற்றும் அறியாதவன். நடந்தது அனைத்தும் ஒரு நொடியில் மயக்கத்தில் நடந்தது. ஆதியின் நிலையை பார்த்து என்னால் அவனிடம் எதுவும் சொல்ல முடியவில்லை. ஆனால் இப்போது எப்படியோ என்னை தேற்றி கொண்டு நான் ஆதியின் வீட்டிற்கு போன் செய்தேன். அவனது மனைவி வந்தவுடன் எல்லாவற்றையும் அவளுக்கு புரிய வைத்துவிட்டு என் வீட்டிற்கு திரும்பி வந்தேன். நான் திரும்பி வந்தபோது அப்பாவும் அம்மாவும் வாசலில் நின்று கொண்டிருப்பதை கண்டேன். ஏய் கவி, அதிகாலையில் எங்கே போனாய்? உன் முகம் இரவு முழுவதும் தூங்காதது போல இருக்கிறதே என்று அப்பா கவலையான குரலில் கேட்டார். நீங்கள் சொல்வது சரிதான் அங்கிள். இந்த நாட்களில் மேடம் சமூக சேவையை ஒப்பந்தம் எடுத்திருக்கிறார் என்று வினோத் சொன்னான். சரி, நான் எடுத்துக்கொண்டேன். ஆனால் நீ ஒரு பையனாக இருந்தும் ஏன் கண்களை மறைத்தாய்? ஒருவரை மரணத்திலிருந்து காப்பாற்றுவது தவறா என்று நான் என் அப்பாவிடம் கேட்டேன். அதன் பிறகு நானும் வினோத்தும் சேர்ந்து நடந்த முழு விஷயத்தையும் சொன்னோம். பிறகு அருகிலேயே ஆதியின் காரும் நிற்பதை கண்டோம். பிறகு நான் ஆதியின் வீட்டிற்கு போன் செய்து சொன்னேன். அவர்கள் வந்து காரை எடுத்து சென்றனர். மகளே, நீ செய்தது சரிதான். ஆனால் இனிமேல் நாங்கள் இல்லாத போது இது போல எதுவும் செய்யாதே. அவன் நல்ல மனிதன் என்பது சரிதான். ஆனால் அவன் ஒருவேளை ஒரு குற்றவாளியாக இருந்தால் என்ன ஆகும் என்று அப்பா கேட்டார். ஐயோ, இப்போ அதையெல்லாம் விடுங்கள். கவி நலம்தானே? எப்படியும் அவள் இரவு முழுவதும் கண் விழித்திருக்கிறாள் என்று அம்மா சொன்னாள். சரிம்மா, போய் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ஓய்வு எடு என்று அம்மா சொன்னாள். நான் உள்ளே சென்றேன். என்னுடன் ஒரு புயலும் சென்றது. அந்த இரவில் நான் தனியாக இருந்தேன். ஆனால் இப்போது அனைவரும் என்னுடன் இருக்கிறார்கள். நான் வீட்டிற்குள் நுழையும் போது நான் ஏன் குறைப்பட்டவள் போல் உணர்கிறேன்? இந்த குறை ஒருபோதும் நீங்க போவதில்லை. ஏனென்றால் என்னை குறை செய்தவன் ஒரு அறியாதவன். அவன் என்ன செய்தான் என்று அவனுக்கே தெரியாது. மெல்ல மெல்ல ஒரு மாதம் கடந்துவிட்டது. அன்று எனக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்தார்கள். அப்பா அம்மா அவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். டீ மற்றும் ஸ்நாக்ஸ் பரிமாறப்பட்டது. மாப்பிள்ளை ஒரு மருத்துவர். குடும்பமும் நல்ல முறையில் இருந்தது.
ராகுல், நீங்கள் எதுவும் சாப்பிடவில்லையே, கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று என் அப்பா சொன்னார். போதும் அங்கிள், நிறைய சாப்பிட்டு விட்டேன் என்று ராகுல் பதிலளித்தார். சகோதரரே, இப்போது கவியை அழைக்கலாமே, ராகுல் எப்போது இருந்து காத்திருக்கிறான் என்று ராகுலின் அம்மா லேசாக சிரித்து கொண்டே சொன்னார். இல்லை அம்மா, அப்படி ஒன்றுமில்லை என்று ராகுல் சற்று தயக்கத்துடன் சொன்னான். அடடே கவியின் அம்மா, உண்மையிலேயே ரொம்ப நேரம் ஆகிவிட்டது. இப்போது கவி வெளியே வா என்று அம்மா உள்ளே வந்து சொன்னாள். கவி, இன்னும் எவ்வளவு நேரமாகும், எல்லோரும் காத்திருக்கிறார்கள் என்று அம்மா கூறினாள். அதன் பிறகு நானும் என் அம்மாவும் வரவேற்பறையை நோக்கி செல்ல ஆரம்பித்தோம். திடீரென்று எனக்கு எல்லாம் சுழல்வது போல் தோன்றியது. நான் மயங்கி விழுந்தேன். எல்லா இடங்களிலும் நிசப்தம் சூழ்ந்தது. என்ன ஆயிற்று என்று என் அப்பாவும் மற்றவர்களும் என்னை நோக்கி வந்தார்கள். அப்போது ராகுல், நில்லுங்கள் அங்கிள், நான் பார்க்கிறேன் என்று சொன்னான். ஆனால் அவன் என் நாடி துடிப்பை பார்த்தவுடனே அவன் முக பாவனைகள் மாறிவிட்டன. என்ன நடந்தது என்று அனைவரும் தெரிந்து கொள்ள விரும்பினர். ராகுல் என்னை தூக்கி படுக்கையில் கிடத்தி என் முகத்தில் தண்ணீர் தெளித்தான். எனக்கு சற்று தெளிவு வந்தது. நான் எழ முயற்சித்த போது அவன் படுத்து இரு என்றான். எனக்கு திடீரென்று என்ன ஆனது என்று தெரியவில்லை என்று நான் சொன்னேன். ஒன்றுமில்லை, சற்று நேரம் ஓய்வெடுங்கள் என்று சொல்லிவிட்டு ராகுல் ஒரு ஊசி போட்டான். இப்போது அனைவருக்கும் ஆர்வமும் குறிப்பாக என் அப்பாவுக்கு பதற்றமும் அதிகரித்தது. அவர்கள் கேட்டார்கள், குறிப்பாக ஒன்றுமில்லை அங்கிள், கொஞ்சம் சோர்வுதான், மேலும் புதிய உறவுகளை பற்றிய கவலையும் இருக்கும். இப்போது எல்லாம் சரியாகிவிட்டது. நான் கவியிடம் கொஞ்சம் தனியாக பேசலாமா என்று கேட்டான். ஏன் கூடாது, நீங்கள் பேசுங்கள் என்று என் தந்தை சொன்னார். நான் சற்று குழப்பத்தில் இருந்தேன். என்ன நடந்தது என்று யோசித்தேன். அப்போது ராகுல் அறைக்குள் நுழைந்தான். அவனை கண்டு நான் சற்று கூச்சத்துடன், ராகுல், என்ன ஆனது என்று தெரியவில்லை. அறைக்குள் வந்தேன். எல்லாம் சுழல ஆரம்பித்தது. நான் மயங்கி விழுந்தேன். என்ன ஆச்சு என்று கேட்டேன். அதற்கு அவன், உனக்கு உண்மையிலேயே தெரியாதா கவி என்று ராகுல் என்னை ஆழமாக பார்த்தவாறு கேட்டான். நீங்கள் ஒரு மருத்துவர், எனக்கு என்ன ஆனது என்று உங்களுக்கு தெரிந்திருக்குமே என்று நான் கேட்டேன். நீ என் மீது நம்பிக்கை வைக்க முடியுமா என்று ராகுல் கேட்டான். ராகுல், எனக்கு உங்களை நன்றாக தெரியாது, உங்களுக்கும் என்னை நன்றாக தெரியாது. இருந்தாலும் நான் உங்கள் மீது முழு நம்பிக்கை வைக்க முடியும். அப்படியானால் கேள், நீ கர்ப்பமாக இருக்கிறாய் என்று ராகுல் சொன்னான். என் தலையில் வானமே இடிந்து விழுந்தது போல இருந்தது. அன்றைய சிறு சம்பவம் இவ்வளவு பெரிய வடிவத்தில் என் முன் வரும் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கண்ணீருடன் நான் ராகுலை பார்த்து கொண்டிருந்தேன். ஆதியின் விபத்து, அந்த மலை, இரவு, ஆதியுடன் நடந்த அந்த சந்திப்பு, அந்த சம்பவங்கள் அனைத்தும் என் கண்முன் வந்து போயின. எங்கே, எப்படி, என்ன நடந்தது நீ என்னிடம் சொல்ல முடியுமா? நிச்சயமாக நமக்கு திருமணமாகவில்லை. ஆனால் உன்னை நடுவழியில் விட்டுவிட்டு சென்ற அந்த மோசக்காரனை போல நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன் என்றான். இல்லை, அவர் மோசக்காரர் இல்லை ராகுல் என்று நான் நடுங்கியபடி சொன்னேன்.
அப்படியானால் இது என்ன, தயவு செய்து சொல்வாயா என்று ராகுல் சற்று கேலியுடன் கேட்டான். நான் ராகுலிடம் முழு விஷயத்தையும் சொன்னேன். பிறகு நான் இதை ஒரு விபத்தாக நினைத்து மறந்துவிட்டேன். ஆனால் இது இந்த வடிவத்தில் என் முன் வரும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. இப்போது என்ன ஆகும் ராகுல் என்று கேட்டேன். ஒன்றும் ஆகாது, நான் சொல்வதை கவனமாக கேள். இப்போது நீ சாதாரணமாகி வெளியில் வா என்று ராகுல் சொன்னான். ராகுல் வெளியே வந்தபோது அனைவரும், குறிப்பாக என் அப்பா காத்திருந்தார்கள். ஆமாம் ராகுல், உங்கள் முடிவு என்ன என்று கேட்டார். எனக்கு இந்த பெண்ணை பிடித்துள்ளது அப்பா என்று ராகுல் சிரித்துக்கொண்டே சொன்னான். மணமகனும் மணமகளும் சம்மதித்தால் வேறு என்ன தேவை என்று ராகுலின் அப்பா சிரித்துக்கொண்டே சொன்னார். அப்பா, ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்று ராகுல் தயக்கத்துடன் சொன்னான். என்ன என்று என் அப்பா சற்று பயத்துடன் கேட்டார். அப்பா, நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் இவ்வளவுதான் சொல்ல விரும்புகிறேன். திருமணம் உட்பட எல்லா சடங்குகளையும் ஒரு மாதத்திலேயே முடித்து விடுங்கள். ஆனால் ஒரு மாதத்தில் எப்படி எல்லா ஏற்பாடுகளையும் முடிப்போம் மகனே? இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுங்கள். விஷயம் என்னவென்றால் அப்பா, நான் மேற்படிப்பிற்காக வெளிநாடு செல்ல வேண்டும். அதனால் அதற்குள் திருமணத்தையும் முடித்துவிடலாம் என்று நினைக்கிறேன். ராகுல் சொல்வது சரிதான், அப்படியே செய்வோம். என்ன ராகுலின் அம்மாவே என்று ராகுலின் அப்பா சொன்னார். நீங்கள் சரியென்று நினைத்தால் என்று ராகுலின் அம்மா விருப்பமில்லாத பாவனையுடன் சொன்னார். இந்த அவசரமான நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணத்திற்கு பிறகு நானும் ராகுலும் ஹனிமூன் சென்றோம். நான் மிகவும் கவலைப்பட்டேன். நான் ராகுலிடம், நீங்கள் என் மரியாதையை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் என் குடும்பத்தின் மரியாதையையும் காப்பாற்றி அவர்கள் கண்களில் நான் விழுந்து விடாமல் தடுத்து விட்டீர்கள். நான் உங்கள் இந்த கடனை ஒருபோதும் திருப்பி செலுத்த முடியாது என்று சொன்னேன். கவி, இப்போது உன் மனதில் எந்த பாரத்தையும் வைத்துக் கொள்ளாதே. நடந்தது எதற்கும் நீயோ அந்த அறியாதவனோ காரணமில்லை. மேலும் இன்னும் இந்த உலகிற்கு வராத இந்த சிறு உயிருக்கும் காரணமில்லை. இப்போது வருவது ஆண் குழந்தையாகவோ அல்லது பெண் குழந்தையாகவோ இருக்கட்டும், அது என்னுடைய வம்சம் என்று மட்டும் நினைத்துக்கொள் என்று ராகுல் சொன்னான். ராகுலின் வார்த்தைகளை கேட்டு நான் அவனை பிடித்து கொண்டு இனி என் உலகமே நீதான் என்று ராகுலுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத் தொடங்கினேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி.